உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுற பாசமித்த அத்தனை உறவுகளுக்கும் என்ன மச்சான் வெளிநாட்டு வாழ்க்கை எப்படிடா என்று கேட்குற உறவுகள். வெளிநாட்டு வாழ்க்கை எப்படி? வெளிநாட்டு வாழ்க்கை அமுதமான வாழ்க்கை மச்சான். பிரச்சனை ஏசி கீழே இருந்து நான் வேலை ஒரு கரைச்சலும் இல்லை மச்சான், நல்ல வேலை. ம் இதுதான் நம்ம செய்கிற வேலை. பாருங்கள் உறவுகளே, அந்த வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளை பற்றி கதைக்கிற உறவுகள், அடுத்து வெளிநாட்டில் எவ்வளோ கஷ்டங்கள்ன்றதை பாருங்கள். இதுகள் தான் வெளிநாட்டு வாழ்க்கை. பம்பையில் முடிஞ்சு வந்திருக்குது. எல்லோரும் நினைக்கலாம் வெளிநாட்டில் இருக்கிறாங்க அவனுங்களுக்கு என்ன அதுண்டு. வெளிநாட்டில் இருக்கிறோம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை, கேட்டால் சொல்ல வேண்டியது தான். நல்ல வேலை மச்சான், கஷ்டம் இல்லைடா, பரவாயில்ல, கம்பெனிகள் தானே, நீ நல்ல வேலை, வீட்டில் இருந்தாலும் நல்ல வேலை தான், ஒரு பிரச்சனையும் இல்லைண்டு. ஆனால் இங்கே வர்ற பாடு நம்மளுக்கும் நம்மளை படைத்த கடவுளுக்கு தான் தெரியும். இந்த புழுதி காற்று வந்ததால் சரியா இலையெல்லாம் பறந்து போய் கிடக்குது. அந்த அதெல்லாம் கூட்டி கீட்டி அள்ளி வழியாகப்படுது உறவுகளை. இந்த வீடியோ பாருங்கள். எண்ணற்ற பல உறவுகள் பல கனவுகளோட இப்படி தான் கடந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க வெளிநாடுன்ற போர்வையில். இந்த கஷ்டமெல்லாம் இப்போ தான் தீருமன்றது தெரியலை, இருந்தாலும் தீருமன்ற ஒரு நம்பிக்கையோடு பயணிப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். பாய்.